மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும், கடுகடு சிடுசிடுன்னு இருக்கும். புரிஞ்சுங்களா? வயசானவன் கற்றுக்கும் பொழுது தனது பெண்ணுக்கோ பையனுக்கோ மருமகளுக்கோ பேரம்பேத்திக்கோ சொல்லிக் கொடுக்கறது இதெல்லாம் பண்ண முடியும். இது ரெண்டும் வராமல் நிறுத்தினா அதற்கு பேர் கொடுமை தான். அதுக்கு நீங்கள் சும்மாவே இருக்கலாம், அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம்.
மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும்
காலைல கடுக்கடுன்னு இருப்பீங்க, சாவி எங்கே வச்சா அப்படிம்பீங்க. ரோட்டில் கார் ஓட்டும் பொழுது, பைக் ஓட்டும் பொழுது எல்லாம் திட்டிகிட்டே இருப்பீங்க. ஆஃபீஸில் போய் சண்டை பிடிப்பீங்க. பல பேருக்கு அந்த 24 நாள் வகுப்பு அட்டன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, பொறுமை இல்லை.
வாழ்க வையகம். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் உடனடியாக இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் 5 நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமான நபராக கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டுருக்கீங்களா? உடனடியாக தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க, உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். உடலுறவு சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அருமையான தீர்வு 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? நான் நடத்தும் தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்பில் ஆன்லைனில் கலந்துக்கங்க, உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தந்திரா சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்குவதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையா? விருப்பத்தொகை வகுப்பு 5 நாள் வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியம் கலந்து கொள்ளுங்கள். தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தமாக தந்திரா சம்பந்தமான பென்ட்ரைவ் வாங்குறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா? பரவாயில்ல, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க, விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா வகுப்பு 5 நாள் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
தந்திரா சம்பந்தப்பட்ட கோர்ஸ் நேரடியாக கலந்துக்கிறதுக்கு உங்ககிட்ட போக்குவரத்துக்கு லீவு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க. தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அதாவதுங்க, நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேரில், தந்திரா அப்படிங்கிற பேரில் 24 நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைனில். ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம். யோசிச்சு பாருங்கள், 48 மணி நேரம். இந்த 48 மணி நேரத்தில் உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமாக, தந்திரா சம்பந்தமாக, காமசூத்ரா சம்பந்தமாக அனைத்து விஷயத்தையும் கிளியராக புரிகிற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க. 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனால் பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்குறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்காக 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் முதல்ல கலந்துக்கங்க. இந்த 5 நாள் கலந்தாவே அந்த 24 நாள் வகுப்பில் இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். அதுக்கப்புறமா அந்த வகுப்பில் கலங்கிறது சம்மந்தமாக நீங்கள் அப்புறம் யோசிச்சுக்கலாம். எனவே நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மினி தந்திரா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இப்போ நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கிற இந்த வகுப்புக்கு பேர் மினி தந்திரா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இது அடிப்படையான ஒரு தத்துவம். கல்யாணமாகி 2 கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறவங்க மட்டும்தான் இதை கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே கற்றுக்கிட்டா அப்போ ஒரு காதலனை தேர்ந்தெடுக்கிறது, மனைவியை கணவரை தேர்ந்தெடுக்கிறது, இல்லை காதலுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறது, வயசானவன் கற்றுக்கும் பொழுது தனது பெண்ணுக்கோ பையனுக்கோ மருமகளுக்கோ பேரம்பேத்திக்கோ சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ண முடியும். எனவே இந்த மினி தந்திரா வகுப்பு 18 வயதுக்கு மேல் உள்ள அனைவருக்கும் அத்தியாவசியமானது. இந்த மினி தந்திரா வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, பல பேருக்கு அந்த 24 நாள் வகுப்பு அட்டன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, பொறுமை இல்லை. யோசிச்சு பாருங்க, 24 நாள் வகுப்பு நடத்தணும்னா நான் எத்தனை வருஷம், எத்தனை புக்கு, எத்தனை விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துருக்கணும். உங்களுக்கு 24 நாள் கிடச்சிருது, நமக்கு 24 வருஷம் ஆகுங்க கற்றுக்கிறதுக்கு. எனவே அந்த 24 நாள் வகுப்பை நடத்தும் பொழுது, திரும்ப நடத்தும் பொழுது ரொம்ப குறைவாக கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் பொறுமை யாருக்கும் இல்லை. தந்திரான்னு புரிஞ்சுக்கங்க. தாம்பத்தியம்னு என்னன்னா, ஆரம்பிச்சா உச்சக்கட்டத்தை அடையணும்.
ஒன்று உச்சக்கட்டத்தை அடையணும், இல்லை போதுங்கிற திருப்தி வரணும். இது ரெண்டும் வராமல் நிறுத்தினா அதற்கு பேர் கொடுமை தான். அதுக்கு நீங்கள் சும்மாவே இருக்கலாம், அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம். புரிஞ்சுக்கோங்க. எப்போ நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆண்களுக்கு சொல்கிறேன், எப்படி தெரியுமா இருக்கும்? நைட்டு தூக்கமே வராது, புரண்டு புரண்டு படுப்பீங்க, கட்ட கட்ட கனவாக வரும், காலைல கடுக்கடுன்னு இருப்பீங்க, சாவி எங்கே வச்சா அப்படிம்பீங்க, ரோட்டில் கார் ஓட்டும் பொழுது பைக் ஓட்டும் பொழுது எல்லாம் திட்டிகிட்டே இருப்பீங்க, ஆஃபீஸில் போய் சண்டை பிடிப்பீங்க. அப்படியே எல்லாம் என்னப்பா நல்லா தானே இருந்தேன், என்னப்பா டென்ஷனாக இருக்கேன்னு கேட்பாங்க. மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும், கடுகடு சிடுச்சிடுன்னு இருக்கும். புரிஞ்சுங்களா? அப்போ இதே மாதிரி தானே பெண்களுக்கு இருக்கும். இது யாருமே சிந்திப்பதில்லை.
இந்த வகுப்பு செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 13ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த 5 நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள். தந்திரா என்பது ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.